உனக்கு சொரிஞ்சு நாய் இந்த நாய் உங்க நான் கரை வாங்குவனடா டேய் எனக்கு மூளை இருக்குடா முன்னேறி காட்றேன் அண்ணே ஆபத்துக்கு பாவம் இல்லனே உங்களுக்கு தான்டா ஆபத்து எந்த நேரத்திலும் போலீஸ் வரும் ஜாக்கிரதை அது யாரோ நம்ம செக்யூரிட்டி பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரனே யூனிஃபார்ம் ரொம்ப பிரமாதம் பாத்தியா என்ன சொல்லிட்டு போறானே ஒரு நல்ல பாத்தியா குட்டி வர சொன்னா லொல்லு பாத்தியா குட்டி வர பாஸ் பாஸ் வந்துருக்க ஐயா

வேணியா உனக்கு எழனி அதிக வரை வச்சு வித்தி இல்ல அந்த பாபம் உனக்கு குஷ்டம் பிடிச்சு போச்சு அறிவு கெட்டவன எழனி அஞ்சு ரூபாய்க்கு வித்தா குஷ்டம் பிடிக்குமா அப்ப பிளாக்ல அரிசி விக்கிறவன் ஜவுளி விக்கிறவன் சிமெண்ட் விக்கிறவன் கவர்மெண்ட் சொத்தை ஏமாத்தி திங்கிறவனுக்கு எல்லாம் என்னடா பிடிக்கும் கெட்டனா போற வக்கில்லாத நாய் லா பேசுது பாரு போடா அம்மா தாயே அம்மா டேய் நில்லு எங்க போயிட்டு வர்ற கோயிலுக்கு தான் கையில தேங்காய் பழம் இல்லை நெத்தில விபூதி பட்டை இல்ல கோயிலுக்கு போனியா நீ பாக்கெட்லயே அது எட்டா நல்லா வச்சிருக்கறியா பைசா இல்ல ஏய் கோயிலுக்கு எல்லாம் வரும்போது பாக்கெட்ல 5 10 வச்சிட்டு வாங்கடா பிச்சைக்காரங்களுக்கு தர்மம் பண்றதுக்கு இல்லன்னா உள்ள இருக்கிற சாமியே வந்து உன்ன அடிச்சு போடு போடா அட பய வேறும் பய யோ என்ன வாயா உனக்கு என்ன வாய் தோல் வாயடா தெரியல தெரியுது சிமிர பாடு உங்கள உட்கார்ந்து இருந்தா எங்களுக்கு பிச்சை கிடைக்காதியா பய நான் போறேன் ஓ கவர்மெண்ட் ஜாப் ரிசைன்மென்ட் போறாரு இவரோ

பேங்க் வச்சு நடத்துறான். டேய், நான் பிச்சைக்காரன் தானே? இந்த பாத்தியா பத்து ரூபாய். உன் பாக்கெட்ல பத்து பைசா காட்றான். காட்டுறா போடா, போட போலீஸ் என்னை கொண்டு வந்து இந்த கும்பல்ல யாரு புலிய பார்த்து பூரா சூடு போட்ட கதையாகி போச்சு நமக்கு எல்லாம் மறுபாடு கொடுக்கத்தானே அரசாங்கம் நம்ம எங்க முன்னாடி அடைச்சிருக்காங்க டேய் என்ன தொடாத நீதான் நானாதான் இருக்கலாம் அப்படி சும்மா சண்ட ஐ நான் சொல்லி ஜாமீன் எடுக்க சொல்லி இனிமே நான் வந்து புத்திசாலித்தனமா நடந்து வெளியில பிச்சு எடுக்கிறீங்க இங்க வந்து ஜாமீன் எடுக்கிறீங்களா